மீண்டும் அரையிறுதியில் இங்கிலாந்தை சந்திக்கும் இந்திய அணி. முதல் முறையாக அரையிறுதியில் தகுதி பெற்ற Afghanistan, தலைகணத்தால் தலைகுனிந்த Australia. Welcome to sports 11. இது உங்க ஸ்போர்ட்ஸ் ஹெவன். 41வது ஆட்டம் தொடங்கி 52வது ஆட்டம் வரை சூப்பர் 8 போட்டிகளாக 12 ஆட்டங்கள் நடந்துச்சு. இதில் முதல் குரூப்பில் இந்தியா, Australia, Afghanistan மற்றும் பங்களாதேஷ் அணிகள் இருந்தாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா தென்னாப்பிரிக்கா, இங்கிலாந்து, வெஸ்ட் இண்டீஸ் மற்றும் USA அணிகள் இருந்தாங்க. இதில் நடந்த ஒவ்வொரு ஆட்டத்திலையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அணிக்கும் தலா 3 ஆட்டங்கள் கிடைச்சது. அதில் முதல் குரூப்பில் இருக்கிற இந்திய அணி அவங்க விளையாடின 3 ஆட்டங்கள்லையும் ஜெயிச்சு முதல் அணியாக அரையிறுதிக்கு தகுதி பெற்றாங்க. ரெண்டாவது குரூப்பில் தென்னாப்பிரிக்கா அணி அதே போல் அவங்க விளையாடின 3க்கு 3ன்னு சொல்லி ஆட்டங்களை ஜெயிச்சு முதல் அணியாக அரையிறுதிக்கு தகுதி பெற்றாங்க. ரெண்டாவது இடத்துக்கு தான் ஒரு போட்டி இருந்தது. அந்த சூழல்ல மேற்கிந்திய தீவுகள் அணியை இங்கிலாந்து அணி வீழ்த்தியதோட விளைவாக அவங்க ரெண்டாவது அணியா ரெண்டாவது குழுவில் தகுதி பெற, மேற்கிந்திய தீவுகள் அணி 3 போட்டியில ஒரு வெற்றியோட வெளியேற யூஎஸ்ஏவுக்கு 3க்கு 3 தோல்வி மட்டுமே மிஞ்சிச்சு சூப்பர் 8 சுற்றுல. குரூப் ஏ ரொம்பவே டைட்டாக இருந்துச்சுன்னு சொல்லணும். அந்த சூழல்ல ஞாயிற்றுக்கிழமை நடந்த முக்கியமான ஆட்டத்தில் Afghanistan அணி வெறும் 149ன்ற இலக்கை Australia அணிக்கு முன்னாடி வைக்க, அதை சேஸ் செய்ய திணறின Australia அணி வெறும் 127 ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனதோடைய விளைவாக 21 ரன்கள் வித்தியாசத்தில் ஒரு வெற்றியும் Afghanistan அணி அவர்களுடைய அக்கௌண்ட்ல பாயிண்ட்ஸையும் தொடங்கினாங்க. ஏற்கனவே வங்கதேசம்க்கு எதிராக Australia அணி ஒரு வெற்றியை பெற்றிருந்த சூழல்ல கடைசியா விளையாடக்கூடிய இந்தியாவுக்கு எதிரான ஆட்டத்தில் கட்டாயம் வெற்றி பெற்றாகணும். அதே சூழல்ல வங்கதேசத்துக்கு எதிரான ஆட்டத்தில் Afghanistan அணி வெற்றி பெற்றாலும் அவங்களுக்கும் பிளே ஆஃப்கான, அதாவது செமிஃபைனலுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற ஒரு சூழல் இருந்துச்சு. அந்த சூழல்ல நேற்று இந்தியா Australia அணிகளுக்கு இடையிலான மூன்றாவது மற்றும் இறுதியான சூப்பர் 8 ஆட்டம் நடந்துச்சு. Australia அணி கேப்டன் மிச்சல் மார்ஷ் டாஸ் ஜெயிச்சு பந்து வீச்சை தேர்வு செய்ய இந்திய ஓபனர்கள் களமிறங்கினாங்க. ஆட்டத்துடைய வெறும் இரண்டாவது ஓவர்லேயே கிங் கோலி 5 பந்துகளை சந்திச்ச நிலையில ரன் எதுவும் எடுக்காம ஹேசல்வுட் பந்து வீச்சில் அவுட் ஆக இந்திய அணிக்கு அதிர்ச்சியான தொடக்கமே காத்திருந்துச்சு. அதை தொடர்ந்து இரண்டாவது விக்கெட்டுக்கு கேப்டன் ரோஹித் சர்மாவோட ரிஷப் பந்த் ஜோடி சேர இரண்டு பேரும் சேர்ந்து இரண்டாவது விக்கெட்டுக்கு 87 ரன்களை அதிரடியாக சேர்த்தாங்க. ஒரு பக்கம் 15 பந்துகளில் 18 ரன்கள் எடுத்து ஸ்டோயினிஸோடைய பந்து வீச்சில் அவுட் ஆனாரு ரிஷப் பந்த். இன்னொரு பக்கம் இறங்கினதிலிருந்து அதிரடியை மட்டுமே கையில் எடுத்திருந்த ரோஹித் சர்மா 200க்கு மேலான அதிரடியான ஸ்ட்ரைக் ரேட்ல தன்னுடைய அரை சதத்தை கடந்தார். டீமுடைய ஸ்கோர் 93 இருக்க ரிஷப் பந்த் அவுட் ஆக அதை தொடர்ந்து கிரீஸுக்கு வந்தார் ஸ்கை. ரெண்டு மும்பை லேடும் சேர்ந்து அற்புதமான ஒரு அதிரடியான பார்ட்னர்ஷிப்பை மீண்டும் அமைக்க ஆரம்பிச்சாங்க. ஒரு கட்டத்தில் அதிரடியாக விளையாடிட்டு இருந்த ரோஹித் சர்மா சதத்தை நெருங்கிட்டு இருந்த சூழல்ல 41 பந்துகளில் 92 ரன்கள் எடுத்திருந்த நிலையில மிச்சல் ஸ்டார்க் பந்து வீச்சில் தன்னுடைய விக்கெட்டை பறி கொடுத்துட்டு போனார் ரோஹித்.
6 பவுண்டரிகளையும் 8 சிக்ஸர்களையும் இந்த இன்னிங்ஸ்ல விளாசி இருந்த ரோஹித் Australia அணிக்கு லிட்டரலா தண்ணி காமிச்சிட்டார்னே சொல்லணும். இன்னொரு பக்கம் தன்னுடைய வழக்கமான டெத் ஓவர்ஸ் அதிரடியை தொடர்ந்து இருந்த சூரியகுமார் யாதவ் 16 பந்துகளில் 31 ரன்கள் எடுத்த நிலையில ஸ்டோயினிஸ் கிட்ட தன்னுடைய விக்கெட்டை கொடுத்துட்டு போனார். அதுக்கடுத்து வந்த சிவம் துபே ஆட்டத்தை முதல்ல வேகமாக தொடங்கினாலும் அதற்கு பிறகு ஸ்லோ டவுன் ஆனதோடைய விளைவாக 22 பந்துகளில் 28 ரன்கள் மட்டுமே எடுத்து தன்னுடைய விக்கெட்டை கொடுத்துட்டு போக, அதை தொடர்ந்து கிரீஸுக்கு வந்தாரு ஹர்திக் பாண்டியா மற்றும் அக்ஷர் பட்டேல், சாரி ரவீந்திர ஜடேஜா. போன ஆட்டத்தில் அதிரடியா சிறப்பாக விளையாடி வங்கதேச அணிக்கு எதிராக ஒரு அரை சதத்தை போட்டிருந்த ஹர்திக் பாண்டியா இந்த ஆட்டத்தில் அந்த ஒரு அதிரடியான ஆட்டத்தை கடைசி ஓவரில் செய்ய முடியாதோடைய விளைவா 18 பந்துகளில் வெறும் 27 ரன் எடுத்து நாட் அவுட்ல நிற்க, இன்னொரு பக்கம் 5 பந்துகளில் ஒரு சிக்ஸரோட 9 ரன்கள் எடுத்து ஜடேஜாவும் நாட் அவுட்ல நிற்கன்னு சொல்லி 5 விக்கெட்டுக்கு 205 ஸ்கோரை எட்டி பிடிச்சது இந்திய அணி. Australia அணி தரப்புல கடந்த 2 போட்டிகள், அதாவது வங்கதேசம் மற்றும் Afghanistan எதிராக அற்புதமாக பந்து வீசி 2 ஆட்டங்களையும் தலா ஒரு ஹேட்ரிக்கை வீழ்த்தி இருந்த பேட் கமின்ஸ் இந்த ஆட்டத்தில் விக்கெட் எதுவும் எடுக்காம 46 ரன்களை கொடுத்து ஆஸ்திரேலிய வீரர்களை ஏமாற்றுற வேலையை செஞ்சார். இன்னொரு பக்கம் அற்புதமா துல்லியமா பந்து போட்டிருந்த ஜாஷ் ஹேசல்வுட் 4 ஓவர்ல வெறும் 14 ரன்னை மட்டுமே விட்டு கொடுத்து ஒரு விக்கெட் எடுத்துட்டு போயிருந்தார். மற்ற வீரர்கள் எல்லாருமே 10க்கு மேலான ரன் ரேட்ல ரன்களை வாரி கொடுத்ததோட விளைவா 206 அப்படின்ற இலக்கு Australia முன்னாடி நிர்ணயிக்கப்பட்டுச்சு. அந்த சூழல்ல Australia அவர்களுடைய அதிரடி left handed opening pair David Warner மற்றும் டிராவிஸ் ஹெட் கிரீஸுக்கு வந்தாங்க. முதல் ஓவரை கட்டுக்கோப்பா வீசின அர்ஷதீப் சிங் 6 ரன்கள் எடுத்திருந்த டேவிட் வார்னரை முதல் ஓவருடைய கடைசி பந்தில் வெளியேற்றினார். அதை தொடர்ந்து ஒரு சின்ன பார்ட்னர்ஷிப்பை அமைக்க முயற்சி பண்ணாங்க டிராவிஸ் ஹெட் மற்றும் மிச்சல் மார்ஷ். ரெண்டு பேரும் ஆட்டத்தை அதிரடியா அடுத்த கட்டத்துக்கு நகர்த்திட்டு போக 10க்கு மேலான ரன் ரேட்ல Australia அணி இலக்கை நோக்கி முன்னேற ஒரு வேலையை ஆரம்பிச்சது. அந்த சூழல்ல பவர் பிளே முடிவுல டீமுடைய ஸ்கோர் ஒரு விக்கெட்டுக்கு 65 இருந்தப்போ கேப்டன் ரோஹித் குல்தீப் யாதவ் கிட்ட பந்து வீசுற வாய்ப்பை கொடுத்தார். தன்னுடைய அற்புதமான துல்லியமான பந்து வீச்சோடைய விளைவா ரன்களை கட்டுப்படுத்த ஆரம்பிச்ச குல்தீப் யாதவ் தன்னுடைய இரண்டாவது ஓவர்ல அதிரடியா விளையாடிக்கிட்டு இருந்த கேப்டன் மிச்சல் மார்ஷை 37 ரன்களுக்கு கிளப்பினார். அதை தொடர்ந்து வந்து வானக வேடிக்கையை லேசா காட்ட ஆரம்பிச்ச மேக்ஸ்வெலை கிளீன் போல்டாக்கி 12 ரன்கள்ல வெளியேற்றினார். அதுக்கு பின்னாடி அதிரடி காட்டுவார் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்த ஸ்டோயினிஸும் தன்னுடைய விக்கெட்டை அர்ஷதீப் சிங்குடைய பந்து வீச்சில் கொடுத்துட்டு போக, பின்னாடி வந்த மேத்யூ வேடும் குல்தீப் யாதவுடைய சுடல்ல சிக்கி அவுட் ஆகி சிங்கிள் டிஜிட் ஸ்கோரோட வெளியேறினார். இப்படி ஒரு பக்கம் விக்கெட்டுகளா விழ, இன்னொரு பக்கம் நிலைச்சு அதே சமயத்துல அதிரடியாகவும் விளையாடிட்டு இருந்த டிராவிஸ் ஹெட் 76 ரன்கள் எடுத்திருந்த நிலையில இந்தியாவின் ஸ்பியர் ஹெட் பும்ராவுடைய பந்து வீச்சில் தன்னுடைய விக்கெட்டை கொடுத்துட்டு போகன்னு சொல்லி பின்னாடி வந்த வீரர்கள்ட்ட இருந்து அதிரடியான ரன்கள் வராத சூழல்ல குறைந்த பந்துகள்ல அதிக ரன் அடிக்கிற நெருக்கடியான சூழலுக்கு தள்ளப்பட்ட Australia அணி 20 ஓவர்கள் முடிவுல 7 விக்கெட் இழப்புக்கு 181 ரன்கள் அப்படின்ற ஒரு ஸ்கோரை மட்டுமே எட்டி பிடிச்சதோடைய விளைவாக 24 ரன்கள் வித்தியாசத்துல இந்திய அணிக்கிட்ட தோல்வியை தழுவி இந்த தொடர்ல இருந்து கிட்டத்தட்ட வெளியேற இக்கட்டான நிலைக்கு வந்துச்சு. அடுத்து நடந்த வங்கதேசம் மற்றும் Afghanistan அணிக்கு இடையிலான ஆட்டத்துல முதல்ல பேட்டிங் பண்ண Afghanistan அணி குர்பாஸுடைய நிதானமான 43 ரன்கள் மற்றும் கேப்டன் ரஷித் கானுடைய லேட்டர் ஃபிளரிஷ் 19 ரன்களுடைய விளைவாக 5 விக்கெட்டுக்கு 115 ஸ்கோரை 20 ஓவரில் அடிச்சாங்க. ஒரு சிறு மழை குறுக்கிட்டதோடைய விளைவா ஆட்டம் 19 ஓவரில் குறைக்கப்பட்டு இலக்கு 114 அப்படின்னு சொல்லி நிர்ணயிக்கப்பட அந்த இலக்கை துரத்தின வங்கதேச அணி 17.2 ஓவர்களில் வெறும் 105 ரன்களுக்கு ஆல் அவுட் ஆக பரிதாபகரமா 3-3 தோல்வி அடைஞ்ச நிலையில செமிஃபைனலுக்கு குவாலிஃபை ஆகாம வெளியேறினாங்க. வங்கதேச அணி சார்பா ஓபனர் மற்றும் விக்கெட் கீப்பர் லிட்டன் தாஸ் மட்டும் 54 ரன் அடிச்சு கடைசி வரைக்கும் நிற்க மற்ற வீரர்கள் எல்லாருமே ஃபோன் நம்பர் போல வரிசையா ஒற்றை இலக்க ரன்கள்ல வெளியேறிட்டு போனாங்க. இப்படி டிசப்பாயின்மெண்ட்டை கொடுத்திருந்த சூழல்ல மிடில் ஆர்டர்ல ஆடின சோமியா சர்க்கார் 19 ரன்களையும் தௌஹித் ரீடோய் 14 ரன்களையும் எடுத்தாங்க. மற்ற எல்லா வீரர்களுமே ஒற்றை இலக்கத்திலே வெளியேறினாங்க. அற்புதமா பந்து வீசின நாவின் உல் மற்றும் ராஷித் கான் ரெண்டு பேரும் 4 விக்கெட்டுகளை எடுத்துட்டு போக 8 ரன் வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற Afghanistan நெட் ரன் ரேட்ல Australia வை விட முன்னிலை பெற்றதுடைய விளைவாகவும் சூப்பர் 8 சுற்றுல Australia வை ஏற்கனவே ஜெயிச்சிருந்ததுடைய விளைவாகவும் அரையிறுதிக்கு தங்களுடைய வேர்ல்டு கப் கெரியர்ல முதல் முறையாக தகுதி பெற்றாங்க. பிராமிசிங்கா வேற லெவல் ஆட்டத்தை வெளிப்படுத்தியிருந்த Australia அணி அடுத்தடுத்து 2 தோல்விகளை சந்திச்சதோடைய விளைவாகவும் Afghanistan ஐ விட குறைவான நெட் ரன் ரேட் வச்சிருந்ததோடைய விளைவாகவும் இந்த தொடர்ல இருந்து பரிதாபகரமா வெளியேறினாங்க. தலைகணத்தோட 2023 50 ஓவர் உலக கோப்பையில உலக கோப்பை மேல காலை வச்சு போஸ்ட் கொடுத்த மிச்சல் மார்ஷுக்கு இந்த முறை கோப்பையே கிடையாதுன்னு சொல்லி உலக கோப்பையே அவரையும் அவருடைய அணியும் எட்டி உதச்சிருச்சுன்னு சொல்லலாம். ஸோ மீண்டும் ஒரு முறை இந்தியா, தென்னாப்பிரிக்கா, இங்கிலாந்து, புதிய முகமாக Afghanistan அப்படின்னு சொல்லி 4 அரையிறுதி அணிகள் ரெடி ஆயிடுச்சு. இதுல 1 vs 2 1 vs 2ன்ற ஒரு சினாரியோ தான். அந்த அடிப்படையில் இந்தியா இங்கிலாந்து அணியவும் தென்னாப்பிரிக்கா Afghanistan அணியவும் வருகிற 27ஆம் தேதி சந்திக்க இருக்கிறாங்க. ஏற்கனவே India vs England அப்படின்னு சொன்ன உடனே நமக்கு நினைவு வரக்கூடிய முக்கியமான ஒரு விஷயம், மறக்க வேண்டிய ஒரு விஷயம், 2022 T20 உலகக்கோப்பை அரையிறுதி ஆட்டம் தான். 168 ரன்களை இந்திய அணி இலக்கா வைக்க அதை விக்கெட் இழப்பு இல்லாம 16 ஓவர்ல தட்டி தூக்கி இங்கிலாந்து அணி ஜெயிச்சு இந்திய அணிக்கு ஒரு அதிர்ச்சி தோல்வியை பரிசு கொடுத்த ஒரு சூழல்ல இருந்து இப்போ அன்பீட்டனா இந்த டோர்னமெண்ட்டை இது வரைக்கும் ஆடி இருக்கிற இந்திய அணி இந்த முறையாவது அரையிறுதியில தப்பி இறுதிப் போட்டிக்கு முன்னேறுமா அப்படின்ற ஒரு கேள்விக்குறியோட அரையிறுதிக்குள்ள முதல் அணியா அடியெடுத்து வச்சிருக்காங்க குரூப் 1ல. குரூப் 2வை பொறுத்த வரைக்கும் தென்னாப்பிரிக்கா முதல் அணியாகவும் ஓவராலா முதல் அணியா தென்னாப்பிரிக்காவும் அதைத் தொடர்ந்து இங்கிலாந்து ரெண்டாவது அணியாகவும் முன்னேறி இருக்கிறாங்க. குரூப் 1ல இந்தியா மற்றும் Afghanistan அணிகள் முன்னேறி இருக்கிறாங்க. இந்த அரையிறுதிப் போட்டிகளில் வெற்றி பெறக்கூடிய 2 அணிகளும் இறுதிப் போட்டியில வருகிற 29ஆம் தேதி விளையாடும். அதை தொடர்ந்து இந்த அணிகளில் வெற்றி பெறக்கூடிய அணி உலகக்கோப்பையை வெல்லும். யாருக்கு இந்த 2024 T20 உலகக்கோப்பை கிடைக்குதுன்றதை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். ஓவராலாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் பாசிட்டிவ்ஸ் அப்படின்னு சொன்னா கேப்டன் ரோஹித் சர்மா காட்டக்கூடிய அதிரடிகள் சிறப்பா முக்கியமான சமயத்துல வந்துட்டு இருக்கு. ஒவ்வொரு ஆட்டத்திலையும் ஒவ்வொரு வீரர் கிளிக் ஆகி நல்ல ரன்களை அடிச்சு கொடுத்துட்டு இருக்காருன்றது சிறப்பான ஒரு விஷயம். முதல் சூப்பர் 8 ஆட்டத்துல ஸ்கையும், ரெண்டாவது சூப்பர் 8 ஆட்டத்துல ஹர்திக் பாண்டியாவும், மூணாவது மற்றும் முக்கியமான சூப்பர் 8 ஆட்டத்துல ரோஹித் சர்மாவும் சொல்லி பேக் டு பேக்கா அரை சதங்கள் மற்றும் பிளேயர் ஆஃப் the மேட்சஸை வாங்கியிருக்காங்க. ஸோ பேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் தேவையான அளவுக்கு பேசஸ் கவர்டா இருக்கிற இந்திய அணிக்கு கன்சர்னா இருக்கிறது ரோஹித் சர்மாவுடைய பார்ட்னரான கிங் கோலி தான். இந்த நடந்து முடிஞ்ச ஐபிஎல் தொடரில் 764 ரன்னை அடிச்சு குவிச்சிருந்த கோலி இந்த தொடரில் என்னவோ இது வரைக்கும் 7 ஆட்டங்கள் விளையாடி 76 ரன்களை கூட அடிக்கலன்றது பரிதாபகரமான ஒரு விஷயம். சுத்தமா அவருக்கு பந்து பேட்ல படவே மாட்டேங்குது. இன்னொரு பக்கம் ரிஷப் பந்தும் ஐபிஎல்ல அட்டகாசமான ஆட்டத்தை போட்டுட்டு இங்க வந்து இங்க கொஞ்சம் அங்க கொஞ்சம்னு சொல்லி சின்ன சின்ன ஸ்டார்ட்டுகளை கொடுக்குறாரே ஒழிய அந்த ஸ்டார்ட்டுகளை பெரிய ஸ்கோராகவும் சப்ஸ்டான்ஷியலான இன்னிங்ஸ்களாகவும் கன்வெர்ட் பண்ண மாட்டேங்கிறாரு. அது நிச்சயமாவே இந்திய அணிக்கு சறுக்கலை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் உள்ள இடம். பந்து வீச்சை பொறுத்த வரைக்கும் ஆட்டத்துக்கு ஆட்டம் அர்ஷதீப் சிங்குடைய கைவரிசை வேற லெவல்ல இருக்குன்னு சொல்லணும். கொஞ்சம் ரன்களை அதிகமா விட்டு கொடுத்தாலுமே ஆட்டத்துக்கு ஆட்டம் விக்கெட் எடுக்கிறதுல மட்டும் அர்ஷதீப் சிங் கோட்டை விடுறதே இல்லைன்னு சொல்லலாம். அட்டகாசமா ஆட்டத்துக்கு ஆட்டம் அற்புதமான விக்கெட்டுகளை எடுத்துட்டு இருக்காரு அர்ஷதீப். இன்னொரு பக்கம் புது பந்துல அவருக்கு சப்போர்ட் பண்ற ஸ்பியர் ஹெட் பும்ரா இது வரைக்கும் இந்த தொடர்ல 23 ஓவர்களை 7 ஆட்டங்கள்ல சேர்த்து வீசி இருக்கிறாரு. வெறும் 94 ரன்களை மட்டுமே விட்டு கொடுத்து 12 விக்கெட்டுகளை எடுத்திருக்கிறார். 2 மெய்டின்களையும் செஞ்சிருக்கிறார். கிட்டத்தட்ட இந்த ஸ்பெல்ல பார்க்கும்போது ஒரு டெஸ்ட் மேட்ச் இன்னிங்ஸ் ஸ்பெல் மாதிரி அட்டகாசமான 4க்கும் குறைவான எக்கானமி ரேட்ல அற்புதமா பந்து போட்டுட்டு இருக்கிறார் பும்ரா. அப்படியே ஸ்பின்னர்ஸ் சைடு வந்தோம்னு சொன்னா தேவையான கான்ட்ரிபியூஷன்ஸை இங்க ஒண்ணு அங்க ஒண்ணுன்னு சொல்லி அக்ஷர் பட்டேல் கொடுத்துட்டு இருக்க சூப்பர் 8 சுற்றுல இருந்து 3 ஆட்டங்களையும் அற்புதமா கம்பேக் கொடுத்திருக்கிற குல்தீப் யாதவ் வேற லெவல்ல மேட்சுக்கு மேட்ச் முக்கியமான விக்கெட்டுகளை எடுக்கிறதோடு மட்டும் இல்லாம எக்கனாமிக்கலான ஓவர்களையும் தள்ளி எதிரணிகளுக்கு நெருக்கடியை கொடுக்கிற சிறப்பான வேலையை செஞ்சுட்டு இருக்கார். பந்து வீச்சை பொறுத்த வரைக்கும் காஸ் ஆஃப் கன்சர்னா இருக்கிறது ரவீந்திர ஜடேஜாவின் புவரான விக்கெட் டேக்கிங் ஃபார்மும் எக்கானமி ரேட்டும் தான். அதே சமயத்துல தேர்ட் சாய்ஸ் ஃபாஸ்ட் பவுலரா இருக்கிற ஹர்திக் பாண்டியாவும் பெரிய கன்சிஸ்டன்சி இல்லாம ரன்களை விட்டு கொடுத்துட்டு இருக்கிறாருன்றது கொஞ்சம் யோசிக்க வேண்டிய ஒரு விஷயமாவே இருந்துட்டு இருக்கு. வேற தென்னாப்பிரிக்காவை பொறுத்த வரைக்கும் return of Quinton de Kock back to ஃபார்ம்ன்றது அவங்கள பொறுத்த வரைக்கும் நல்ல விஷயம். அதே போல மார்க்கமும் கொஞ்சம் கொஞ்சம் இங்க கொஞ்சம் அங்க கொஞ்சம் ரன்களை அடிக்கிற சிறப்பான வேலையை செய்ய ஆரம்பிச்சிருக்கிறாரு. பெரிய அளவுல ஐபிஎல்ல பெர்ஃபார்ம் பண்ண வீரர்கள் இந்த தொடர்ல பெரிய பெர்ஃபார்மன்ஸ்களை கொடுக்கலன்றது கொஞ்சம் அந்தந்த அணிகளுக்கு டிசப்பாயிண்டிங்கான ஒரு விஷயமாவே இருந்துட்டு இருக்கு. Afghanistan ஐ பொறுத்த வரைக்கும் Afghanistan ல அவங்களுடைய டாப் ஆர்டர் நல்லாவே கிளிக் ஆயிட்டு இருக்குது. தேவையான கன்சிஸ்டன்சியை கொடுத்துட்டு இருக்காங்க. பந்து வீச்சை பொறுத்த வரைக்கும் ஃபாரூக்கி, நவீனுல்லா, ரஷீத் கான் சொல்லி தேவையான பந்து வீச்சு சோர்சஸை அவங்க ஆர்மரியில வச்சிருக்காங்க. வேற இங்கிலாந்தை பொறுத்த வரைக்கும் கடைசியா யூஎஸ்ஏ கிட்ட விளையாடின ஆட்டத்துல ஜோஸ் பட்லர் இந்த தொடர் முழுக்க ஆடாம இருந்த சூழல்ல 38 பந்துகள்ல 85 ரன்களை வெளுத்து கட்டி நானும் ஃபார்ம்ல தான் இருக்கேன் அப்படின்றத மீண்டும் ஒரு முறை காமிச்சிருக்கார். இங்க கொஞ்சம் அங்க கொஞ்சம் சொல்லி பிலிப் சால்ட்டும் பேர்ஸ்டோவோ ரன் அடிக்கிற வேலையை செஞ்சிருக்காங்க. பந்து வீச்சை பொறுத்த வரைக்கும் ஜாஃப்ரா ஆர்ச்சர் மற்றும் ஆடில் ரஷீத் வேற லெவல்ல பந்து போட்டு எதிரணிகளை தங்களுடைய துல்லியமான பந்து வீச்சில் மிரட்டிட்டு இருக்காங்க. ஸோ ஓவராலா பார்த்தோம்னா இந்த ரெண்டு செமிஃபைனல் ஆட்டங்களும் பரபரப்புக்கு பஞ்சம் இல்லாம நிச்சயமாவே ஃபேசினேட்டிங்கா இருக்கும் அப்படின்றதுல மாற்றுக்கிறதுக்கு இடமில்லை. இப்போ நீங்க சொல்லுங்க, உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல உங்களுடைய ஃபைனலிஸ்டா இந்த வேர்ல்ட் கப்ல ஃபைனல்ஸ் விளையாட போற அணிகள் எந்த எந்த அணிகள்னு சொல்றீங்க? விராட் கோலியோடைய மோசமான ஃபார்ம் பத்தி உங்களுடைய கருத்து என்ன? முதல் முறையா அரையிறுதிக்கு வந்திருக்கிற Afghanistan எல்லா அணிகளுக்கும் டேக்கா காட்டி கோப்பையை வெல்லுவாங்களா? அல்லது 1998க்கு பிறகு ஒரு ஐசிசி டிராபி கூட வெல்லாத தென்னாப்பிரிக்கா அணி இந்த முறையாச்சும் கோப்பையை வெல்லுவாங்களா? இல்ல இங்கிலாந்து தங்களுடைய T20 உலக கோப்பையை தக்க வச்சுப்பாங்களா? இல்ல இவங்க எல்லாருக்கும் தண்ணியை காட்டிட்டு 2007க்கு பிறகு நாங்களும் கப்பு வாங்கல, நாங்களும் ஒரு கப்பை வாங்கிட்டோம்னு சொல்லி இந்திய அணி எல்லாருக்கும் டேக்கா காட்டுவாங்களா? உங்களுடைய கருத்தை பதிவிடுங்க. மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து sports 11 சேனலுக்கு ஆதரவு தாருங்க. நன்றி, வணக்கம்.